நண்பர்களே, இன்று உலகம் முழுவதும் நடைபெற்று வரும் போர்களிலிருந்து நாம் மிகப்பெரிய படிப்பினைகளை பெறுகிறோம். போர்கள் இனி தரையில் மட்டும் நடத்தப்படுவதில்லை. இன்றைய உலகில் உண்மையான போர் வானத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த சண்டை போர் விமானங்களாக இருந்தாலும் சரி, ஏவுகணைகளுடன் இருந்தாலும் சரி, அல்லது ட்ரோன்களாக இருந்தாலும் சரி, எதிரியின் கட்டளை மையத்தை அழிப்பவனுக்கே வெற்றி உரியது. அது அவர்களின் இராணுவ தளமாக இருந்தாலும் சரி, அல்லது ரேடார் நிலையமாக இருந்தாலும் சரி. எதிரியை குருடனாக்கி செவிடாக்கினால் மட்டுமே போரில் ஒரு முனையை அடைய முடியும். அதனால்தான் இன்று ஒவ்வொரு எதிரியும் தங்கள் தகவல் தொடர்பு மையத்தை முதலில் குறிவைக்கிறார்கள். இது எந்த இராணுவத்தின் கண்கள் மற்றும் காதுகள் என்று அழைக்கப்படுகிறது. அதனால்தான் நண்பர்களே, உண்மையான தேவை எதிரியை தாக்குவது மட்டுமல்ல, மிக முக்கியமாக எதிரியின் ஒவ்வொரு தாக்குதலையும் முறியடிக்கும் ஒரு அமைப்பை உருவாக்குவதும் ஆகும். எதிரி 1 மில்லியன் முறை முயற்சிக்கும் அளவுக்கு நமது இராணுவ சொத்துக்களை மிகவும் வலுவாக பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அவற்றில் ஒரு முடி கூட அழியாது. எதிரியை தோற்கடிப்பது முக்கியம் நண்பர்களே. ஆனால் அதைவிட பெரிய பணி என்னவென்றால், ஏவுகணையின் ஒரு ஏவுகணை கூட நமது வானத்தை துளைக்காமல் பார்த்துக் கொள்வதுதான். இதனால்தான் வானத்திலிருந்து வரும் எதிரியின் எந்த ஆயுதத்தையும் தடுக்க நாடு கற்றுக்கொண்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர் ஏற்கனவே போரில் ஒரு மூன்றில் ஒரு பங்கு ஐ வென்றுவிட்டார். ஏனென்றால் அந்த நேரத்தில் எதிரி 1 மில்லியன் முறை தாக்க முயற்சிக்கலாம். ஆனால் அவரது திட்டங்கள் அனைத்தும் அங்கு சிதறடிக்கப்படும். அவர்களுக்கு வேறு வழியில்லை. எங்களுக்கு எஞ்சியுள்ள ஒரே பணி நேரடியாக திருப்பித் தாக்குவதுதான். இப்போது சிந்தியுங்கள் நண்பர்களே, எந்த நாட்டின் இராணுவம் களத்தில் இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் அதன் வானம் பாதுகாப்பாக இல்லாவிட்டால் அதன் தோல்வி கிட்டத்தட்ட உறுதியானது. இதனால்தான் இன்று உலகின் மிக சக்தி வாய்ந்த நாடுகள் கூட தங்கள் வான் பாதுகாப்பு முறையை வலுப்படுத்த தங்கள் முழு பலத்தையும் பணத்தையும் செலுத்துகின்றன. ஆனால் இந்த அத்தியாயத்தில் இந்தியா பங்கேற்பது பெருமைக்குரியது. இப்போது அவர் செய்த காரியம் உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. உங்கள் நெஞ்சை பெருமிதம் கொள்ளச் செய்யும் ஒரு சாதனை. ஒட்டுமொத்த உலகத்தின் கண்களும் நமது விஞ்ஞானிகள் மீது பதிந்திருக்கும். நமது பெருமைக்கு மிகப்பெரிய காரணமாக இந்தியா என்ன செய்துள்ளது? இன்றைய வீடியோவில் கண்டுபிடிப்போம். ஆனால் வீடியோவில் செல்வதற்கு முன் நீங்களும் இந்திய விஞ்ஞானிகளைப் பற்றி பெருமைப்படுகிறீர்கள் என்றால் இப்போது இந்த வீடியோவை லைக் செய்து கருத்துப் பெட்டியில் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். ஏனெனில் இது உங்களுக்கு இரண்டாவது வேலை, ஆனால் அது எங்களுக்கு நிறைய உதவுகிறது. நண்பர்களே, இந்தியாவுக்கு அண்டை வீட்டாரின் ஒவ்வொரு தீய செயலிலிருந்தும் நாங்கள் கற்றுக்கொண்டோம்.
பாகிஸ்தான் தனது மலிவான செயல்களை மீண்டும் மீண்டும் செய்து வருகிறது. சில நேரங்களில் ட்ரோன்களை விற்பனை செய்வதன் மூலமும், சில நேரங்களில் போர் விமானங்களை நமது எல்லையை நோக்கி அனுப்புவதன் மூலமும் தொடர்ந்து நம்மை தூண்டிவிட முயல்கிறார். அதே நேரத்தில் சீனா தனது J-20 stealth போர் விமானத்தை காண்பிப்பதன் மூலம் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்க முயற்சிக்கிறது. அமெரிக்கா போன்ற நாடுகள் எப்போதும் இந்தியா தங்கள் தொழில்நுட்பத்தை சார்ந்திருக்கும் என்று நினைத்து வருகின்றன. ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. இப்போது இப்படி நினைப்பவர்களுக்கு புதிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. ஏனெனில் இந்தியா இனி தொழில்நுட்பத்தை வாங்கும் நாடாக மட்டும் இருக்காது, அதை உருவாக்கும் நாடாகவும் மாறும். இந்தியாவின் மிக சக்தி வாய்ந்த M3 ஏவுகணை உருவாக்கப்பட்டு வரும் இந்தியா அபிலாஷனல் ப்ராஜெக்ட் குசாதான் இதற்கு மிகப்பெரிய சான்று. நண்பர்களே, S-400 இதுவரை உலகின் மிக சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு அமைப்பாக கருதப்பட்டது. இந்தியாவின் M3 ஏவுகணை இதை இன்னும் விஞ்சப்போகிறது. அறிக்கையின்படி இதன் வரம்பு 400 கிலோமீட்டர் மீ, அது இன்னும் அதிகமாக இருக்கும். மேலும் இது மேக் 3 வேகத்தில், அதாவது ஒலியை விட 3 மடங்கு வேகமாக பறந்து எதிரிகளை தாக்கும். இவ்வளவு நீண்ட தூரம் மற்றும் இவ்வளவு வேகமான வேகம் என்பது இந்த ஏவுகணை எதிரிகளுக்கு ஒரு உண்மையான நேரத்தை நிரூபிக்கப் போகிறது. ஆனால் நண்பர்களே, M3 தான் வலிமை வரம்பு மற்றும் வேகத்தில் மட்டுமல்ல, அதன் உண்மையான சக்தி அதில் நிறுவப்பட்ட அதிநவீன ரேடார் மற்றும் வழிகாட்டுதல் அமைப்பில் உள்ளது. இது ஒரு செயலில் உள்ள ரேடார் சீக்கருடன் நிறுவப்படும். இது எதிரியின் போர் ஜெட் அல்லது பாலிஸ்டிக் ஏவுகணையை காற்றில் பூட்டி அழிக்கும். மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், இது ஒரு மொபைல் லாஞ்சரிலிருந்து சுடப்படலாம். அதாவது எங்கள் இராணுவம் அதை எங்கும் எப்போது வேண்டுமானாலும் நிலைநிறுத்த முடியும் மற்றும் கண்ணுக்கு தெரியாத கேடயம் எதிரிக்கு தயாராக இருக்கும். இந்த அமைப்பு பல அடுக்குவான் பாதுகாப்பு அமைப்பு வலையமைப்பின் ஒரு பகுதியாக இருக்கும். இது தரை ரேடார்கள், கட்டளை நெட்வொர்க்குகள் மற்றும் ஏவுகணை பேட்டரிகள் ஆகியவற்றால் நிர்வகிக்கப்படும். மேலும் இது ஆகாஷ் ஏவுகணை போன்ற இந்தியாவின் தற்போதுள்ள அமைப்புகளுடன் பிரதிபலிக்கப்படலாம். மேலும் S-400 உடன் ஒருங்கிணைக்கப்படும். இதன் பொருள் வரவிருக்கும் காலத்தில் எதிரி வானத்திலிருந்து தாக்கினால் அவர் பல அடுக்குகளின் சுவர்களை உடைக்க வேண்டும். இறுதியில் M3 போன்ற ஏவுகணைகள் அவரது விளையாட்டை முடிக்கும். இப்போது சிந்தியுங்கள் நண்பர்களே, அதன் F-16 மற்றும் JF-17 ஆகியவற்றை பெருமைப்படுத்தும் பாகிஸ்தான் அல்லது அதன் J-20 ஐ உலகின் மிக மேம்பட்ட ஸ்டெல்த் ஜெட் என்று அழைக்கும் சீனா. M3 அவர்கள் முன் வந்தால் அவர்களின் தற்பெருமைகள் அனைத்தும் சிதறிவிடும்.
ஒருமுறை சார்ஜ் செய்தால் மணிக்கு 400 கிலோமீட்டர் மீ 100 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் சென்றால் அவர்களின் ஜெட் விமானங்கள் எதுவும் நமது எல்லைக்குள் நுழைவதற்கு முன்பு சாம்பலாகிவிடும். இது ஒரு விமான உரிமை கோரல் அல்ல. M3 திட்டம் இந்தியாவின் வான் பாதுகாப்பு மூலோபாயத்தில் ஒரு விளையாட்டு மாற்றியாக நிரூபிக்கப்படும் என்பது அதிகாரப்பூர்வ அறிக்கையில் தெளிவாக உள்ளது. DRDO அதை நமது பெருமையாக ஆக்குகிறது. நமது விஞ்ஞானிகள் ஒரு திட்டத்தில் ஈடுபட்டால் அவர்கள் அதை நிறைவேற்றுகிறார்கள் என்பதற்கு டிஆர்டிஓவின் வரலாறு சாட்சியாக உள்ளது. அது அக்னிவரிசை ஏவுகணைகள், ஆகாஷ், பிரம்மோஸ், பிரஹார் அல்லது ஷௌர்யா. எதிரியின் ஆன்மா கூட அவர்களின் பெயரைக் கேட்டாலே நடுங்குகிறது. இப்போது M3 அந்த பட்டியலில் சேர்க்கப்பட உள்ளது. நண்பர்களே, M3 ஒரு ஏவுகணை அல்ல. இது நமது வானத்தை முற்றிலும் பாதுகாப்பாக மாற்றும் இந்தியாவின் உயர் மூலோபாயத்தின் ஒரு பகுதியாகவும். எதிரியின் பலம் எவ்வளவுதான் இருந்தாலும் அவனது முதல் தாக்குதல் முறியடிக்கப்படுமானால் அவனது முழு ஆட்டமும் சிதறடிக்கப்பட்டு இந்த நோக்கத்திற்காக M3 தயாராகிக் கொண்டிருக்கிறது. இது 400 கிலோமீட்டர் மீட்டர். அது அதைவிட அதிகமாக இருக்கும். வேகம் மேக் 3 ஆக இருக்கும் மற்றும் இது பல அடுக்கு பாதுகாப்பை கொண்டிருக்கும். கற்பனை செய்து பாருங்கள், எந்த எதிரி போர் விமானமும் நமது எல்லைக்கு அருகில் வர நினைத்தால் அது 300 முதல் 400 கிலோமீட்டர் தூரத்தை எட்ட முடியும். மீ தூரத்திலிருந்து பார்த்தால் பூட்டி வைக்கப்படும். அவர் திரும்பி வரவில்லை என்றால், அவர் எங்கள் வான் எல்லைக்குள் நுழைந்தவுடன் அவர் நேரடியாக மூடப்படுவார். M3 இன் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால், அது தற்போதுள்ள அமைப்புடன் ஒருங்கிணைக்கப்படும். அதாவது S-400 Akash ஏவுகணை அமைப்பாக இருந்தாலும் எந்த வான் பாதுகாப்பு அமைப்பிலிருந்தும் அதை ஏவ முடியும். வானில் பறக்கும் எந்த S-400க்கு ஈடு கொடுக்கும் வகையில் இந்தியா இதை வடிவமைத்து வருகிறது. ஏவுகணை அமைப்பாக இருந்தாலும் சரி, PMTCயில் வைக்கப்பட்டதாக இருந்தாலும் சரி, எங்கிருந்து வேண்டுமானாலும் ஏவ முடியும். உண்மையில் நண்பர்களே, இது ஒரு பாதுகாப்பு அமைப்பு அல்ல, ஆனால் இது ஒரு ஏவுகணை அமைப்பு. இடைமறிப்பு என்று அழைக்கப்படும் இடைமறிப்பு. இப்போது இன்டர்செப்டார் என்றால் என்ன என்று சொல்வீர்களா? எனவே நண்பர்களே, பாதுகாப்பு அமைப்பு முழு அமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு ட்ரக் லாஞ்சர், ஒரு ரேடார் அமைப்பை கொண்டுள்ளது. ஆனால் இடைமறிப்பு ஏவுகணை என்பது ஏவப்படும் பாதுகாப்பு அமைப்பின் உள்ளே இருந்து வெளியே வரும் ஏவுகணை என்று அழைக்கப்படுகிறது. உண்மையில் M3 ஏவுகணை என்றால் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள்.
M3 S-400 அல்லது ஆகாஷ் ஏவுகணையுடன் இணைக்கும்போது அப்போது அது இந்திய பாதுகாப்பு அமைப்பை ஒரு குடை போல மாற்றும். வானத்திலிருந்து விழும் மழைத் துளிகள் குடையின் மீது மோதி அங்குமிங்கும் சிதறுவது போல. அதேபோல் எதிரி நாட்டு போர் விமானம், ஆளில்லா விமானம், ஏவுகணை போன்றவை வானிலிருந்து வந்தால் இந்த குடையை கடந்து செல்ல முடியாது. நண்பர்களே, ஆளில்லா விமானங்கள் அல்லது ஜெட் விமானங்களை அனுப்பி நமது எல்லைக்குள் ஊடுருவ பாகிஸ்தான் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. ஆனால் M3 போன்ற ஒரு இடைமறிப்பு விமானம் இந்தியாவிடம் உள்ளது என்று தெரிந்தால் அதன் தைரியம் உடைந்து தனது J-20ஐ மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்டெல்த் ஜெட் என்று அழைக்கும் சீனா என்று கற்பனை செய்து பாருங்கள். அவர் இந்தியாவில் இருந்தால், அவர் முன்னால் வந்தால் திருட்டுத்தனமாக இருப்பதும் தப்பிப்பதும் இரண்டு முற்றிலும் மாறுபட்ட விஷயங்கள் என்பதை அவர் தெளிவாக புரிந்து கொள்வார். ஏனெனில் எந்த போர் விமானமும் மேக் 3 இன் வேகம் மற்றும் மேம்பட்ட ரேடார் கண்காணிப்புக்கு முன்னால் நிற்க முடியாது. மிகவும் பெருமைக்குரிய விஷயம் என்னவென்றால் M3 இந்தியாவில் முழுமையாக உருவாக்கப்பட்டு வருகிறது. இதன் பொருள் இந்தியா இனி வேறு எந்த நாட்டையும் சார்ந்திருக்காது என்பதாகும். ரஷ்யாவின் S-400 அற்புதம் மக்களே. ஆனால் விநியோகம், தொழில்நுட்ப கட்டுப்பாடு மற்றும் பராமரிப்பு போன்ற வரம்புகள் உள்ளன. ஆனால் M3 முற்றிலும் நம்முடையதாகவும் நமது தேவைகளால் ஆனதாகவும் இருக்கும். நமது எல்லைகளை மனதில் கொண்டும் எதிரிகளை மனதில் கொண்டும் இது சோதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் வேலை இழந்த நபர்களின் எண்ணிக்கை இதுதான் உண்மையான தற்சார்பு இந்தியா. இதை மேலும் மேம்பட்டதாக மாற்றும் பணியில் DRDO விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இது பல இலக்கு ஈடுபாட்டிற்கான திறனைக் கொண்டிருக்கும். அதாவது ஒரே நேரத்தில் பல இலக்குகளை வீழ்த்த முடியும். இது கவுண்டர் எலக்ட்ரானிக் ஜாமிங் அம்சத்தையும் கொண்டிருக்கும். அதாவது எதிரி நமது வானிலையை குருடாக்க முயற்சித்தாலும் M3 அதன் வேலையைச் செய்யும். இந்த சமநிலை ஒரு சில நாடுகளுடன் மட்டுமே உள்ளது. இப்போது இந்தியாவும் இந்த பட்டியலில் சேரப்போகிறது. நண்பர்களே, கரு க்ஷத்ரிய திட்டத்தின் ஒரு பகுதியாக M3 விவரிக்கப்படுகிறது. இது ஏவுகணை அல்ல, மாறாக இது ஒரு முழு நெட்வொர்க்கின் ஒரு பகுதியாகும். எல்லா நேரமும் வானத்தை கண்காணிக்கும் ரேடார்கள், தரை கட்டுப்பாட்டு மையங்கள், மொபைல் லாஞ்சர்கள் இவை அனைத்தும் கண்ணுக்குத் தெரியாத கேடயம் போல செயல்படும். இந்த அமைப்பு முழுமையாக செயல்படும்போது எதிரியின் போர் விமானம் நமக்கு அருகில் வருவதைப் பற்றி சிந்திக்க முடியாது. ஏனெனில் அது ஒரே நேரத்தில் பூட்டப்பட்டு கைவிடப்படும். எனவே நண்பர்களே, இன்றைய வீடியோவில் அவ்வளவுதான். M3 பற்றி நீங்கள் அனைத்தையும் புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன்.
வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்வதன் மூலம் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் அதற்கடுத்துள்ள பெல் ஐகானின் பொத்தானை கிளிக் செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.